இப்போ எனக்கு வந்து இப்போ ரஜினி சாரோட நான் பெரிய ஃபேனு, நான் கமல் சாரோட பெரிய ஃபேனு, ஆர் எனக்கு விஜய் பிடிக்கும், இது மாதிரி வந்து இதனால நான் ஓட்டு போட ஓட்டு போடக்கூடாது, நான் ஓட்டு போடக்கூடாது. மற்றவங்க எப்படி பண்றாங்கன்னு நான் சொல்லல, நான் ஓட்டு போடக்கூடாது, நான் ஓட்டு போட மாட்டேன். அந்த மாதிரி நீங்க சொல்ற விஷயத்துல, நீங்க சொல்ற இதுல ஏதாவது சேஞ்ச் வரப்போகுதா, உங்களால அது முடியுமா, உங்க உங்க நல்ல எண்ணங்கள் இல்ல நோக்கம் அது எனக்கு ஃபர்ஸ்ட் ரீச் ஆகணும். கரெக்ட்? நீங்க ஒரு பெரிய ஆக்டர், நீங்க வந்து என் எனக்கு நல்ல ஒரு இப்போ கவர்மெண்ட் பாலிசிஸ்லாம் நீங்க டிராஃப்ட் பண்றதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குன்னு நான் எப்படி நம்புறது? உங்களுக்கு ஒரு இன்டென்ஷன் இருக்கலாம், உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் இருக்கலாம். நீங்களே நான் இவ்வளவு நாள் நான் ஹீரோ வந்திருக்கேன், எல்லாரையும் காப்பாத்திருக்கேன்ற பிலீஃப்ல உங்களுக்கு அந்த பிலீஃப் இன்டர்னலைஸ் பண்ணிட்டு நான் எல்லாரையும் திருப்பி காப்பாற்ற போறேன்ற ஒரு ஒரு ஆக்டருக்கு வர, ஒரு ஸ்டாருக்கு வர அந்த மைண்ட் செட்டும் இருக்கலாம். பட் நீங்க ஒரு ஸ்டேட்டை கவர்ன் பண்றதுக்கு, ஒரு பாலிசிஸ் கிரியேட் பண்றதுக்கு என்ன, how did you educate yourself? நீங்க பண்ண முடியாதுன்னு நான் சொல்ல, பண்ண முடியும், but you have to invest in that also. No, you can also have people, good people around, but what the good people are doingன்றது அவங்க சரியா பண்றாங்களா இல்லையான்னு பாக்குறதுக்கும், இல்ல ஒரு ஒரு கிரியேட்டிவ் ப்ராசஸ்க்கு கான்ட்ரிபியூட் பண்றதுக்கும் as a leader you need to know something.